வணக்கம் மக்களே, நம்ம ஆடு கோழி மாடுகளை வந்து நாய் கடித்தா என்னென்ன பண்ணணுன்ற ஒரு முதலுதவி மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முழுமையாக சென்றடையும். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. எல்லாமே முளைப்புத்திறன் நல்லாவே இருக்கும். அஞ்சு வருஷம் வரையும் இதில் கேரண்டியாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளே விதைச்சி பார்த்துட்டோம், நல்லாவே வளர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான், நம்ம ஆடுகளையோ இல்லை கோழிகளையோ கடிச்சிருச்சுன்னா நம்ம கடிப்பட்ட அந்த காயப்பட்ட இடத்த வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டுன்னுவாங்க. ஒரு ஒய்லட் கலரில் தான் இருக்கும், சின்ன சின்ன உப்புக்கல் மாதிரி தான் இருக்கும். அதை ஒரு ஒரு கிராமோ இல்லை ரெண்டு கிராமோ அந்த மாதிரி தண்ணியில் போட்டோம்னா அது வந்து ஒய்லட் கலரில் அப்படியே அந்த தண்ணி வெள்ளையாக இருக்க தண்ணி வந்து ஒய்லட் கலரில் மாறிடும். இதை அப்படியே அடிப்பட்ட இடத்துல வந்து தொடச்சி விட்டுறலாம். தொடச்சி விட்டுட்டு அப்படியே மஞ்சள் பொடியை லைட்டாக தூவி விடலாம். இது வந்து ஒரு முதலுதவி மாதிரி தான். நம்மளே ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சில நாய்கள் வந்து வெறி நாயாக இருந்துச்சுன்னா அது சதையோடு சேர்த்து எடுக்கும். அப்படிலாம் எடுக்கும்போதெல்லாம் நம்ம வந்து ஏஆர்வின்ற இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இதை வந்து குறிப்பாக வெட்டினரி டாக்டரு அப்படி இல்லாட்டி வெட்டினரி ஃபீல்டில் இருக்கவங்க தான் கரெக்டான இன்ஜெக்ஷன்லாம் போடுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்ஜெக்ஷன் போடுங்க. அப்படி தெரியலாட்டி நீங்கள் கண்டிப்பான முறையில் டாக்டர்கிட்ட போய் விசிட் பண்ணி பாருங்கள். அதான் ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு விஷயம் தெரியலன்னா அந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கிட்டு இறங்குறதுல எந்த விதமான தோல்வியும் கிடையாது. ஆனால் தெரியாமல் நம்மளே ஏதாச்சும் மாற்றி மாற்றி செஞ்சோம்னா அது வந்து இறப்பில் முடியும். அப்படி ஒன்று இறந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து நட்டத்தில் தான் கொண்டு போய் முடியும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் இதாக இருக்கும். முடிஞ்சபட்சம் நீங்கள் வந்து நாய்களை வந்து கடி வாங்காமல் நம்ம ஆடுகளை வளர்த்துட்டு வாங்க, அதுதான் ரொம்பவும் நல்லது. நம்ம கோழிகள் எல்லாமே அடை வைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அடை வைக்கிறதுக்குன்னா முட்டை போடுறதுக்கு வந்துட்டாங்க. ரொம்பவும் சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ளே நம்ம கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் கோழிகளுக்கு நல்ல வரவேற்பு மக்களிடையில் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து சிறுவிடை தான் போட்டிருக்கோம். அடுத்து பெருவிடை போடலான்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா நம்ம சரௌண்டிங்கில், அதாவது நம்ம ஊர்லேயே நிறையா பேர் வந்து பெருவிடை கோழி குஞ்சுகள் கோழிகள் மீது ரொம்பவும் ஆர்வமாக இருக்காங்க. இது பார்க்கவே ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா பெருவிடை வந்து மக்களிடையில் வரவேற்பு இருக்காதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதனால் நம்ம ஜனவரி மந்த்துக்கு அப்புறம் தான் பெருவிடை கோழிகளுக்கு வந்து நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம். கேஜ் அதுக்கான ப்ராசஸ்லாம் நம்ம வந்து ஜனவரி ஒரு டென் இல்லாட்டி ஃபிஃப்டீனில் அந்த டைமில், குறிப்பாக இந்த பொங்கல் டைமில் கூட நம்ம வந்து கேஜி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நான் வந்து சொல்லி காமிக்கிறேன் எப்படிலாம் கேஜி செய்யணுன்ட்டு, அதையும் பார்த்துக்கோங்க. நோய் மேலாண்மை இனிமேல் அடிக்கடி வந்துட்டு தான் இருக்கும். நம்ம வந்து வீடியோவை வாரத்துக்கு ஒரு மூணு தடவையாச்சும் ஒரு மூணு வீடியோவாச்சும் நம்ம போடலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அந்தளவுக்கு நம்ம வளர்ந்து வருவோம். ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம உங்களுடைய சப்போர்ட்டில் தான் வந்திருக்கோம். அதே மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சொன்ன விஷயம் எல்லாமே நன்மை தரும் ஒரு விஷயந்தான். நீங்களும் இதை எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அழியக்கூடிய ஒரு பொருள் தான். அதனால் எவ்வளோ பேர் வேணுனாலும் சரி தாராளமாக எடுத்து பண்ணலாம். இதை ஒரு பிஸ்னஸாகவே பண்ணலாம். ஆனால் பிஸ்னஸ் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா இந்த இதை மார்க்கெட்டிங் பண்ண கற்றுக்கோங்க. பல கடைகளை நீங்கள் போய் சர்ச் பண்ணி கடைகள் அதே மாதிரி மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராப்ளமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்மள்கிட்ட வியாபாரம் நோக்கம் எப்படின்னா வியாபாரம் போய் ரீச் ஆகும். மற்ற அவங்களுக்கு நம்ம பசங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, பார்த்தாலே உங்களுக்கே பிடிச்சி போகும். அடுத்தடுத்து நம்ம ஆடுகள் நோய் மேலாண்மையை பற்றி பார்ப்போம். உங்கள் சந்தேகங்களை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதேமாதிரி நம்ம நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். மறக்காமல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். கால் மட்டும் பண்ணாதீங்க. அதேமாதிரி உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கூட கண்டிப்பான முறையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் நம்ம போட்டுட்ருவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.